வணக்கம். எந்நேரமும் பரபரப்பாக ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? சமையல் சாப்பாடுன்னு இருந்தால் கூட வேலை வேலை, அப்படி இல்லைன்னா படிப்பு படிப்புன்னு ஓடிட்டே இருக்கும். எதுக்காக ஓடுறோம் எல்லாம்னா ஒரு பொருளாதார தேவைக்காக ஓடுறோம் தான். ஆனால் அந்த ஓட்டமே வாழ்க்கை ஆயிடுச்சு இப்போல்லாம். பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிக்கணும், கிளம்பணும், போகணும், வேலைக்கோ படிக்கிறதுக்கோ போகணும், அப்புறம் ஈவினிங் மாலையில் வரணும், அதுக்கப்புறம் மறுநாள் உள்ள வேலையை பார்க்கணும், அப்புறம் மறுநாள் காலையில் எந்திரிச்சு ஓடணும். இப்படியே இருக்குது நிறைய பேருக்கு, முக்கால்வாசி பேருக்கு இப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். நமக்கு பிடித்த பொழுதுபோக்குகளில் வந்து அப்போ அதுக்குன்னு கொஞ்சம் நேரத்தை செலவழிப்போம் இல்லைங்கள. ஆனால் நிறைய விஷயத்த நம்ம வந்து தள்ளி போட்டுகிட்டே வருவோம். என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இப்போ நிறைய பேருக்கு வயதான அப்பா அம்மா ஊரில் இருப்பாங்க. அவங்கள போய் பார்க்க நேரம் இல்லாமையே ஓடிட்டு இருப்போம். ஆனால் போகணும் போகணும் அப்படின்னு சொல்லுவோம். கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்க ஒரே ஊரில் இருந்தால் கூட நாம் ஃபோனில் பேசுவோம், நேரில் போய் பார்க்க நமக்கு நேரம் இருக்காது. சரி, குழந்தைங்க நம்மக்கிட்ட வந்து அப்பா அம்மா கதை சொல்லுங்கன்னு என்னைக்காவது கேட்டால் நாளைக்கு சொல்கிறேனே அப்படின்னு சொல்லிடுவோம். சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுவோம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு நண்பர் இல்லை ஒரு உறவினரோ நம்ம மேலே நல்ல மதிப்பு வச்சு ஒரு அருமையான புத்தகம்னு சொல்லி ஏதாவது ஒரு புத்தகத்தை நமக்கு பரிசளித்தாருன்னு வச்சுக்கோங்க. அந்த புத்தகத்தை நம்ம படிக்கிறதுக்கே நேரம் பிரிச்சே பார்த்துருக்க மாட்டோம், அதை வச்சுருப்போம். ஏன் கேட்டால் நேரம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். இவ்வளவு ஏன், உடல் நலத்துக்காக நம்ம நேரம் ஒதுக்குறது இல்லை. காலையில் எந்திரிச்சா நல்லா யோகா பண்ணலாம், வாக்கிங் போகலாம் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா கூட நிறைய நம்மள பல பேர் வந்து காலையில் எந்திரிக்க முடியாமல் நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலான்னு தள்ளி போடுவோம். இப்படியாக நாம் நேரம் இல்லை இல்லைன்னு ஒதுக்குகிற விஷயங்கள் எத்தனைன்னு நீங்களே யோசிச்சு ஒரு பட்டியல் போடுங்களேன். ரொம்ப மலைப்பாக இருக்கும், இவ்வளோ விஷயத்தையா நம்ம தள்ளி போட்டுகிட்டே வரோன்னு. இப்போ இந்த சிலர் வீட்டை பார்த்தீங்கன்னா 400 சதுர அடியான சின்ன வீடாக தான் இருக்கும். ஆனால் அதில் எல்லா பொருட்களையும் அவ்வளோ நேர்த்தியாக வச்சுருப்பாங்க, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் சிலர் வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய வீடாக இருக்கும். ஆனால் அங்கங்கே அங்கங்கே அந்த கோடவுன் மாதிரி பழைய துணிகள் அவங்களுக்கு சரியாகவே வைக்க தெரியாமல் வச்சுருப்பாங்க. இப்போ நமக்கு எப்படி 24 மணி நேரமோ அதே 24 மணி நேரம் தான் பல பெரிய பெரிய மனிதர்களுக்கும் தலைவர்களுக்கும் விஐபிகளுக்கும் அதே 24 மணி நேரம் தான். ஆனால் அவங்களால ஒரே நேரத்தில் பல வேலையை எப்படி செய்ய முடியுது?
அவங்களுக்கு நமக்கு ஊடகத்தில் பார்த்துருப்போம், அவங்க பெரும்பாலும் வந்து அதிகாலை எழுந்திருப்பாங்கன்னு நம்ம ஊடகத்தில் செய்தியில் கேள்விப்பட்டிருப்போம். அவங்களுக்கு எப்படி இதெல்லாம் முடியுதுன்னா அவங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சிருக்கு. சரி, எல்லாம் சரி, நமக்கு நல்ல நேரம் வர நாம் என்ன செய்யணும், அதுதானே டாபிக்கு. நம் வேலைகளை ஒத்தி போடாமல் செய்வது, அதுதான் அதுக்குள்ள வழி. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினமும் எந்த நேரம் நம்ம சுறுசுறுப்பாக இருப்போம்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பார்த்தா தெரியும். அதே நேரம் அதே போல் எந்த நேரத்தில் நம்ம ரொம்ப சோம்பலாக இருப்போம்னு சோம்பி கிடப்போம், ஒரு மாதிரி எரிச்ச மாதிரி லேசியாக இருப்போம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இப்போ முக்கால்வாசி பேருக்கு அந்த மத்தியானம் சாப்பாட்டுக்கு பிறகு கொஞ்சம் லேசியாக இருப்பாங்க. அந்த நேரத்தில் என்ன செய்யணும்னா, கூட்டமாக வேலை செய்கிற வேலைகளை எடுத்துக்கணும், ஒரு பரபரப்பாக செய்கிற வேலைகளை எடுத்துக்கணும். அந்த காலை நேரம் சுறுசுறுப்பாக இருக்காங்கன்னா அந்த நேரத்தில் நமக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயமா நினைக்கிற வேலைகளை அந்த நேரத்தில் செய்யணும். அப்புறம் வந்து ஒரு வேலையை முடிக்கணும்னா ஒரு கால வரையறை வச்சுக்கணும். நாளைக்குள்ள வீட்டை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கணும். சாயந்தரத்துக்குள்ள இந்த ஃபைலை முடிச்சு கொடுத்துடணும் அப்படின்னு ஆஃபீஸில் முடிவு பண்ணிக்கணும். இந்த வாரத்துக்குள்ள கபோர்டை வார்ட்ரோப்பை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். இப்படியே ஒவ்வொன்றுக்கும் ஒரு கால வரையறை வச்சுக்கணும். இந்த மாதத்துக்குள்ள இந்த வீட்டுக்கான வேலையெல்லாம் முடிச்சிருவேன், போயிட்டு முடிச்சுட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு நீங்களே ஒரு கால வரையறை வச்சுக்கிட்டீங்கன்னா எல்லா வேலைகளும் மழை மழை மழைன்னு முடியும். நம்ம வீட்டில் பெண்டிங் வேலையே இருக்காது. அதுவே ஒரு பெரிய நமக்கு உத்வேகத்தை கொடுக்கும். இந்த மாதிரி இருந்தால் நமக்கு மனசும் நல்லா இருக்கும், நமக்கு நல்ல நேரம் நம்மிடம் வந்து சேரும். நல்ல நேரம் வந்துட்டா நமக்கு எல்லாம் வாழ்க்கையில் நமக்கு எல்லாம் நல்லவைகள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். கடவுள் கூடவே இருந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். அதனால நேரத்தை தள்ளி போடாமல், எதையுமே தள்ளி போடாமல் உடனே உடனே செய்ய பழகினால் நமக்கு நல்ல நேரம் எப்பொழுதுமே இருக்கும் என்று சொல்லி வேறு ஒரு நல்ல தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.